அண்மை செய்தியை தொடர்ந்து ஒரு உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். நாமக்கல் ராசிபுரம் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி கடைக்குள் புகுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் இதனை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இந்த விபத்தில் ஐந்து பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. கடையினுள் இருந்த குழந்தை உட்பட ஐந்து பேர் இந்த விபத்தில் படுகாயம் அடைந்திருக்கின்றனர். படுகாயமடைந்தவர்கள் அனைவரும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே கட்டுப்பாட்டை இழந்த லாரி பேக்கரி கடைக்குள் புகுந்ததால் குழந்தை உட்பட ஐந்து பேர் படுகாயமடைந்து தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். உடனுக்குடன் நேரலையில் அதனை பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை நாமக்கல் இருந்து எமது செய்தியாளர் தரணி பாபு வழங்குவதை கேட்கலாம். தரணி பாபு, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்ரீதர். அதாவது ராசிபுரம் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி கடைக்குள் புகுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கடைக்குள் இருந்த குழந்தை உட்பட ஐந்து பேர் படு படுகாயமடைந்துள்ளனர். மேலும் இவர்கள் சிகிச்சைக்காக ராசிபுரம் அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி அனுமதி அனுமதித்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மெட்டாலா பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவிலானது அமைந்துள்ளது. இக்கோவிலில் இன்று திருவிழா நடைபெற உள்ள நிலையில் அதற்கான பணிகள் கோவில் நிர்வாகம் சார்பில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஆத்தூர் சாலையிலிருந்து மெட்டாலா பகுதியிலிருந்து லாரி ஒன்று ராசிபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் அப்போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையோரம் உள்ள டீ கடைக்குள் புகுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் கடையில் இருந்த குழந்தை உட்பட ஐந்து பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு தற்போது சிகிச்சைக்காக ராசிபுரம் அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையிலும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த விபத்து அடைந்த லாரியிலிருந்து டீசல் கசிவு ஏற்பட்டு வருவதால் சம்பவ இடத்தில் தீயணைப்புத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் லாரியை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் விபத்து ஏற்படுத்திய லாரி ஓட்டுநர் சம்பவ இடத்தில் தப்பிச் சென்ற நிலையில் விபத்து தொடர்பான நாமகிரிப்பேட்டை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த நிலையில் மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவில் தீமிதி திருவிழாவானது நாளை நடைபெற உள்ள நிலையில் தற்போது இந்த விபத்து நடைபெற்றதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு மற்றும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீதர்.
விரிவான தகவலுக்கு நன்றி தரணி பாபு.